Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல பசுபதி அவங்க பொண்ணு raagini க்கு வீடியோ கால் பண்ணி நடக்கிற கல்யாணத்தை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா? raagini அதை பார்த்துட்டு பயங்கர கடுப்பாயிடுறாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி தானே உங்ககிட்ட சொன்னேன், உங்களால இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்ட முடியலையா அப்படின்னு அவங்க அப்பாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம nivin வந்து யமுனா கழுத்துல தாலியை கட்டிட்டாப்ல. கட்டின கையோட ரெஜிஸ்டர் ஆபீஸை வச்சு ரெஜிஸ்டரை வச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டரும் பண்ணி முடிச்சிடறாப்புல நம்ம விஜய். இதனால காவேரிக்கு பயங்கரமான சந்தோஷம். நம்ம விஜய் காவேரியை பார்த்து, இப்ப என் மேல இருந்த சந்தேகம் எல்லாம் போயிடுச்சா, நீ கொடுத்த வாக்க நான் நிறைவேற்றி வச்சுட்டேன் பத்தியா, என் பொண்டாட்டிக்காக இதை குடும்பம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம விஜய். இதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. உடனே ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க அப்பா அம்மா காலில் விழ போறாங்க. ஆனா அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணல, அதுக்கு மாறா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் அமைதியா இருந்துட்டு எப்படியோ என் பையனை மிரட்டி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி தாம் தூம்னு இப்ப குதிச்சு பாக்குறாப்புல. ஆனா நம்ம விஜய் இருக்கிற இடத்துல அதெல்லாம் நடக்குமா? நம்ம விஜய் திருப்பியும் பசுபதியை போட்டு ரெண்டு அடி அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆளு வந்து இந்த கோயில்ல கொடுக்குற பிரசாதத்துக்காக தான் இவ்வளவு பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, வாங்க நம்ம கிளம்பி போவோம், இவரு இங்க இருக்கிற பிரசாதத்தை வாங்கி தின்னுட்டு அவர் மட்டும் போயிடுவாரு அப்படின்னு நம்ம பசுபதியை மொக்க பண்ணி விட்டு நம்ம விஜய் காவேரி இவங்க எல்லாமே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இங்க நம்ம nivin வந்து பயங்கர வருத்தத்தோட அப்படியே கார்ல உட்காந்துருக்கிறாங்க. காவேரி பார்த்துட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு nivin கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.